Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். இந்த நாட்களில் நம்ம போகிற எல்லா காரியங்களும் வாய்க்காமல் இருக்கிறது. நம்ம போகிற வேலை ஸ்தலங்கள் வாய்க்காமல் இருக்கிறது. நமக்கு வருகிற வருமானங்கள் வாய்க்காமல் இருக்கிறது. நம்ம போகிற இடமெல்லாம் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறோம். எடுக்கிற முயற்சியெல்லாம் வாய்க்காமல் இருக்கிறது. ஏன் வாய்க்காமல் இருக்கிறது? நீங்கள் சுயபலத்தில் ஓடிக்கொண்டு இருப்பீர்களானால் அது வாய்க்காது. நீங்களே யோசித்துக் கொண்டு ஓடிக்கொண்டு இருப்பீர்களானால் வாய்க்காது. அது வாய்க்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? திருமண காரியங்கள் வாய்க்காமல் இருக்கிறோம், பிள்ளைகள் வாய்க்காமல் இருக்கிறது, வீடு கட்ட நினைத்தது வாய்க்காமல் இருக்கிறது, நம்ம நினைக்கிறது எல்லாமே தடையில் போய் கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கிறதை கர்த்தர் நினைக்கிறாரான்னு முதலாவது நீங்கள் ஜெபத்திலே அமர்ந்து கேட்க வேண்டும். அதுதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது அழகாய் ஒரு வேத வசனத்தில் சொன்னார். என்ன தெரியுமா? அந்த வசனத்தை வாசித்து பாருங்களேன். 37வது சங்கீதம் 5வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு உங்களுடைய காரியத்தை அவரே வாய்க்க பண்ணுவாராம். முதல் பார்ட்ல பாருங்க, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து, நீ போகிற வழி கர்த்தருக்கு விருப்பமா என்று முதலாவது ஜெபத்தில் கேளுங்கள். ஆண்டவரே, இந்த இடத்துல வீடு கட்டலான்னு இருக்கிறேன், ஆண்டவரே இந்த வேலைக்கு போலான்னு இருக்கிறேன், நான் இங்க போலான்னு இருக்கிறேன், அங்க போலான்னு இருக்கிறேன். உங்களுடைய சுயபலத்துல ஓடாம கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவருக்கு உங்களுடைய காரியங்களை முதலாவது ஒப்புவிக்க வேண்டும். ஒப்புவித்துட்டு இரண்டாவது காரியம் பாருங்க, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கணும். அவர் மேல ஒப்புவித்துட்டு அவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து அவர் மேல் நம்பிக்கையா இருப்பீர்களானால் என்ன இந்த வேதவசனம் சொல்லுது பாருங்க, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரே காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய காரியங்களை அவரிடத்தில் முதலாவது ஒப்புவிக்க வேண்டும். நீங்க சொல்ல வேண்டும், அப்பா இந்த வேலையை செய்யலான்னு இருக்கிறேன், அப்பா இந்த தேவைக்கு போலான்னு இருக்கிறேன், அப்பா இந்த இடத்துக்கு போலான்னு இருக்கிறேன், இது உங்களுடைய சித்தம் தானா? உங்களுடைய அடையாளத்தை காண்பீங்க, உங்களுடைய அடையாளம் இல்லாமல் நான் போக கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு இடத்திற்கு கடந்து போகும் பொழுது கர்த்தருடைய அடையாளத்தை கேட்டார்கள். அடையாளம் வந்ததற்கு பின்பாதான் அவர்கள் அந்த இடத்துக்கு போனார்கள், வெற்றியை சந்தித்தார்கள். அதே போல அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவருடைய வழியில் நடக்கும் பொழுது மாத்திரமே அவரே உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தின் பிரகாரம் தயவு செய்து ஜெபத்தில் அவரிடத்தில் ஒப்புவித்து விட்டு காத்திருங்கள். காரியத்தை அவரே வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.